Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு சிவகங்கை மாவட்டம் சருகாணிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போட்டிருக்கிற கேரளா டைப் ரூஃபிங் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம நம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டரில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப நாளாக யூடியூப்பில் பார்த்துருந்த ஃபாலோவர் தான். ஸோ ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபாலோவர். நம்மகிட்ட தான் வேலை செய்யணும்னு முடிவு பண்ணி அவரோட ஸ்பான்சர்ஷிப்பில் இந்த கோவிலுக்கு வந்து கேரளா டைப் ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா நாற்பதுக்கு இருபது அப்படிங்கிற சைஸில் அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் போட்டிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு கொடுத்துருக்கோம். கோவில் மேலே இருக்கிற அந்த சிலைகள் வந்து உள்ளே வந்தால் மறைக்காத இருக்கிற மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த சிலைகளை பார்த்துக்கலாம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஷீட் ப்ரொவைட் பண்ணி இந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ரூஃபிங் ஒர்க்கு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம். மினிமம் நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து அமைச்சு கொடுத்துருங்க. இந்த ஒர்க் பண்ணும்போது உங்கள் சைட்லேருந்து civil work, paint work, current வேணுங்க, ஆளுங்க தங்குறதுக்கான வசதி நாலு மட்டும் உங்கள் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மற்ற எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சுக்கிறோங்க. இது போல் ரூஃபிங் மே உங்களுக்கும் பண்ணோம் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.